Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா பிடிவாதம். பொதுவாக பிடிவாதம் அப்படின்னாவே பொண்ணுங்களை தான் சொல்லுவாங்க. அது கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா சொல்லவே வேணாம், அட்வைஸ் மேலே தாங்க முடியாது. இங்கே பொண்ணோட அம்மா அப்படி என்னதான் அட்வைஸ் பண்ணுறாங்க கேட்கலாமா? பிடிவாதம். தன் பெண் அகல்யாவின் கண்களில் கண்ணீர் வடிவதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பரமசுந்தரி என்ன ஆச்சு என வினவினாள். அவரு பிடிவாதமா கோபமா பேசுறாரு, தேவையில்லாத கேள்வியை கேட்குறாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போக வேண்டான்னு சொல்றாரு. அவரோட தொழிலில் சம்பாதிக்கிற பணத்தை அவரோட அம்மா கையில தான் கொடுப்பாராம். கல்யாணத்துக்கு முன்னாடியே ஃபோன்லேயே இப்படி பேசுறவரு கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி நடந்துக்குவாரு? அதனால என அதற்கு மேல பேச முடியாமல் திணறினாள் அகல்யா. அதனால என்னடி, நீ என்ன சொல்ல வர? கவலையின் உச்சத்தை தொட்ட அச்சத்தில் கேட்டாள் தாய் பரமசுந்தரி. இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க என உறுதிப்பட கூறிய மகளின் பேச்சால் மயக்கமடைந்து சரிந்தாள் பரமசுந்தரி. மயக்கம் தெளிந்தவள் அழுதவாறு, எதுக்கும் நல்லா யோசிச்சு முடிவெடு. மண்டபம் பார்த்தாச்சு, நிச்சயம் முடிச்சாச்சு, 1000 பத்திரிகையும் கொடுத்து முடிச்சாச்சு. இதுக்கு தான் கல்யாணத்துக்கு முன்னாடி தினமும் போன்ல மாப்பிள்ளை கூட பேச வேண்டான்னு சொன்னேன், நீ கேட்டியா என்றாள் அகல்யாவின் தாய். பேசுனதுனால தானே அவர் சுயரூபம் தெரிஞ்சிருக்கு என்றாள் கோபம் ததும்ப அகல்யா. சில பேர் கல்யாணத்துக்கு முன்னாடி நடிச்சு சாதகமாக பேசிடுவாங்க, அப்புறம் இயல்பான குணத்தோட நடந்துப்பாங்க. இவர் மனசுல பட்டதை இப்பவே இயல்பா பேசிட்டாரு, இதுக்கு போய் கோபிச்சுட்டு கல்யாணத்தை நிறுத்திட்டா அப்புறம் மாப்பிள்ளை அமையாது, ஊரும் உறவும் இல்லாததும் பொல்லாததுமா பேசிடுவாங்க என காலில் விழாத குறையாக மகளிடம் கெஞ்சினாள். அப்போது தன் தந்தையுடன் எதிர்கால கணவன் ராக்கி காரிலிருந்து இறங்கி வருவதை பார்த்து அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தாள் அகல்யா. என்ன ஆச்சரியமா இருக்கா, இல்ல அதிர்ச்சியா இருக்கா? நான் தான் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி பிடிவாதமா பேசுற மாதிரி நடிக்க சொன்னேன். இப்பவே எதை கேட்டாலும் ஒத்து போயிட்டா, உனக்கு பிடிச்சு போற மாதிரி நடிச்சு போயிட்டா கல்யாணத்துக்கு அப்புறம் கருத்து வேறுபடும் போது வெறுப்பு வந்துடும். தம்பதிகள்னா 10க்கு 10 பொருத்தம் இருந்து கல்யாணம் பண்ணினாலும் ஊடல் எனும் கோபதாபங்கள் சகஜம். விரும்பி நடக்கும் திருமண வாழ்க்கையிலும் இந்த நிலை இருக்கும்னு நம்ம சங்க இலக்கியங்களிலேயே சொல்லியிருக்காங்க. பிடிவாதமும் பின் விட்டு கொடுப்பதும் இல்லற வாழ்க்கையில் இருக்கும்னு அனுபவப்பட்ட எங்களுக்கு புரியும். நிஜம் எப்பவுமே கசக்கும், பொய் தான் இனிக்கும், ஆனா நிலைக்காது. கோபம் பிடிவாதம் மனித குணம். இப்படிப்பட்ட சாதாரண பேச்சுக்கே உன்னால பொறுத்துக்க முடியாம கல்யாணமே வேண்டாம்னு முடிவுக்கு வந்துட்டேன்னா பெரிய கஷ்டங்களை எப்படி சமாளிப்ப? பேசி உன் எண்ணங்களை சொல்லி புரிய வைக்காம டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டு உறவு முறிந்ததுன்னு மெசேஜ் கொடுக்கறதா படித்த பொண்ணுக்கு அழகு? உன்னை அவர் பொண்ணு பார்க்க வந்தப்பவே யதார்த்தமாக பேசின விதம் பிடித்து போய் தான் உன்னை அவருக்கு மனம் முடிக்க சம்மதித்தேன் என அப்பா தயாளன் கூறியதை கேட்ட அகல்யாவுக்கு அவர் மீது இருந்த வெறுப்பு நீங்கி குடும்ப பொறுப்பு வந்தவளாக ஓடிச் சென்று உள்ளன்புடன் வருங்கால கணவனுக்கு தண்ணீர் டம்ளரை கொண்டு வந்து கொடுத்தபோது வெக்கத்தில் அவள் முகம் கோவை பழம் போல சிவந்து போனது ஆச்சரியமில்லை.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொண்ணுக்கு புரிய வைக்கிறதுக்கு அவங்க அம்மா செஞ்சது சரியா தவறா? கண்டிப்பாக பசங்க என்ன பண்ணுவாங்க, அதுவும் கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணுங்க என்ன சொன்னாலும் சரிம்மா நீ சொல்கிறது தான் சரி, நீ சொல்கிறது தான் சரின்னு தலையை தலையை ஆட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க படுற பாடு பாடாக இருக்கும். அதனால தான் அவங்க அம்மா முன்னாடியே தன்னோட பொண்ணுக்கு புரிய வைக்கிறதுக்கு இந்த ஒரு கதையை ஏற்படுத்தியிருக்காங்க போல. எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு இந்த கதை? இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.